யாழ் குடாநாட்டின் செம்மணி பகுதியில் தற்போது பேசுபொருளுக்கு உள்ளாக்கப்பட்ட புதைகுழி தொடர்பாக ஏற்கனவே உலகம் மிக குரூரமான சம்பவங்களை கிருஷாந்தி குமாரசாமி மற்றும் அவர்களின் உறவினர்களின் படுகொலை என்ற ஒரு சகாப்தத்துடன் அறிந்து கொண்டது. 90களில் ஒரு 13 வயது சிறுமி மற்றும் அவரது உறவினர்களின் படுகொலை தொடர்பாக உலகம் ஒரு முக்கியமான வழக்கை கண்டுகொண்ட போது அந்த வழக்கை மையப்படுத்தி திகிலான சில விடயங்கள் வெளிப்பட்டன. அதில் ஒரு முக்கிய விடயத்தை அந்த படுகொலைகளில் ஈடுபட்ட ஸ்ரீலங்கா படைத்துறையைச் சேர்ந்த சோமரட்ன ராஜபக்ஷ என்ற லான்ஸ் கோப்ரல் தரநிலை முகம் 98இல் குறிப்பிட்டது. 90களின் நடுப்பகுதியில் இலங்கை தீவில் சமாதான தேவதையாக தன்னை காட்டிய சந்திரிகா ஆட்சி காலத்தில் சூரிய கதிர் படைய நடவடிக்கை ஊடாக யாழ் குடாநாடு ஸ்ரீலங்கா படையினரால் கைப்பற்றப்பட்ட பின்னர் படைத்தரப்பால் நூற்றுக்கணக்கான மக்கள் கடத்தப்பட்டு கொல்லப்பட்டு செம்மணி பகுதியில் புதைக்கப்பட்டதான திகில் சாட்சியத்தை லான்ஸ் கோப்ரல் சோமரட்ன ராஜபக்ச குறிப்பிட்டார். அவ்வாறாக புதைக்கப்பட்ட உடலங்களில் 300 முதல் 400 உடலங்கள் புதைக்கப்பட்ட இடம் தனக்கு தெரியும் என்றும் அவர் அன்று குறிப்பிட்டார். இவ்வாறான திகிலான சாட்சியம் வெளிப்பட்ட பின்னணியில் 99ஆம் ஆண்டில் அனைத்துலகமும் உற்று நோக்க செம்மணியில் ஒரு அகழ்வு இடம்பெற்றது. அந்த அகழ்வில் 15 உடலங்களின் எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அவற்றில் 2 எச்சங்கள் சிறுமி கிருஷாந்தி மீதான குரூரத்துடன் காணாமல் போன ஆண்களுடையது எனவும் அடையாளம் காணப்பட்டன. இந்த குரூரங்கள் தொடர்பாக ஸ்ரீலங்காவின் 7 இராணுவ முகங்கள் மீது குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டாலும் சோமரட்ன ராஜபக்ஷ என்ற படைய முகமும் அவரது சகபாடிகளும் குறிப்பிட்ட 300 முதல் 400 உடல்கள் புதைக்கப்பட்ட இடங்கள் குறித்த எந்த அகழ்வுகளுமே அதன் பின்னர் இடம்பெறவில்லை. மாறாக சோமரட்ன ராஜபக்ஷ குறிப்பிட்ட விடயம் பொய்யானது என்ற அடிப்படையில், அதாவது அவர் கூறுவது போல 300-400 பேர் புதைக்கப்பட்ட புதைகுழிகள் எவையும் செம்மணியில் இல்லை என்ற முடிவுடன் இந்த விடயம் கைவிடப்படுவதாக அன்று ஸ்ரீலங்கா அரசாங்கமும் அறிவித்துக் கொண்டது. ஆனால் பல வருடங்களுக்கு பின்னர் தற்போது இடம்பெறும் செம்மணி சித்துப்பாத்தி அகழ்வுகள் சோமரட்ன ராஜபக்ஷ குறிப்பிட்ட இந்த விடயத்தை மீண்டும் முன் அரங்குக்கு கொண்டு வருகிறது. இதன் அடிப்படையில் கிருஷாந்தி குமாரசாமியை மையப்படுத்திய பழைய வழக்கையும் தற்போது திகிலாக வெளிப்பட்டு வரும் புதிய புதைகுழி தொடர்பான வழக்கையும் ஒன்றாக இணைப்பதற்கான நகர்வுகள் தமிழர் தரப்பு சட்டவாளர்களால் மேற்கொள்ளப்படுவதையும் அவதானிக்க முடிகின்றது.
சித்துப்பாத்தி அகழ்வு நேற்றும் இடம்பெற்ற போது அந்த இடத்தில் ஏற்கனவே நீல நிற புத்தகப்பையுடன் காணப்பட்ட சிறார் ஒருவரின் மனித எச்சம் நேற்று முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டது. இவ்வாறு அகழப்பட்ட குருத்தெலும்பு எச்சங்களுடன் பாட்டா என்ற வணிக அடையாள சப்பாத்து ஒன்றும் பொம்மை ஒன்றும் அகழ்ந்து எடுக்கப்பட்டது. நேற்றும் அந்த இடத்தில் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்த நிலையில் மேலும் சில எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டன. இந்த எலும்புக்கூட்டு எச்சங்களும் எதிர்வரும் நாட்களில் அகழ்ந்து எடுக்கப்பட்டால் இதுவரை இந்த இடத்தில் மொத்தமாக அடையாளம் காணப்பட்ட அல்லது அகழ்ந்து எடுக்கப்பட்ட எலும்புக்கூட்டு எச்சங்களின் தொகை 50களை கூட அண்மித்துக் கொள்ளக்கூடும். இலங்கையின் வரலாற்றில் முக்கிய அடையாளமாக மாறிவிட்ட நாசகார புதைகுழிகளின் அகழ்வுகள் புதிய புதிய குரூர சம்பவங்களுக்கு கட்டியங்கூற தலைப்படும் நிலையில் கண்டியில் உள்ள தமது வரலாற்று சிறப்புமிக்க எஹெலேபொல வளவுவ பகுதியில் இந்த வாரம் இலங்கையின் கலாச்சார பரப்பில் ஒரு முக்கிய பதிவை ஏற்படுத்திக் கொள்ளும் வகையில் புதியதொரு மெழுகுச்சிலை அருங்காட்சியகம் ஒன்று திறக்கப்பட உள்ளதாக AKDRின் அரசாங்க தரப்பும் தலதா மாளிகையின் தியவதன நிலைமை தரப்பும் புலகாங்கிதம் கொள்கின்றன. கடந்த 2019 இதே ஜூலை மாதம் அப்போதைய ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியான மைத்ரிபால சிறிசேனா தனது பூர்வீக இடமான புலனறுவவில் இலங்கையின் முதலாவது மெழுகுச்சிலை காட்சியகத்தை திறந்து வைத்து அந்த காட்சியகத்தில் இலங்கை தீவை சுதந்திரத்துக்கு பின்னர் பேரினவாதத்தில் தகித்த வைத்த ஸ்ரீலங்காவின் அனைத்து ஆட்சி தலைகளையும் லண்டனிலுள்ள மேடம் டியூசாட் பாணி மெழுகுச் சிலைகளாக காட்சிப்படுத்திய நிலையில் இப்போது இலங்கைக்கு இரண்டாவது மெழுகுச்சிலை காட்சியகமும் கண்டியில் திறந்து வைக்கப்பட உள்ளது. புதிய மெழுகுச் சிலை காட்சியகம் கண்டி ஆட்சி காலத்தின் அருமை பெருமைகளை காட்சிப்படுத்தும் என கூறப்படும் நிலையில் அதே இலங்கை தீவின் இன்னொரு பகுதியில் அதே தீவின் வரலாற்றின் கடந்த காலத்தை சாட்சியப்படுத்தும் உண்மையான சாட்சிய பொருட்கள் கிட்டிக்கொள்ளும் துன்பியல் நீடித்துக் கொள்கிறது. ஆகையால் சிங்கள மகாஜனதாவும் தாம் வாழும் இலங்கை தீவின் வரலாற்றை மெழுகுச்சிலை காட்சியங்கள் ஊடாக அறிவதை விட இலங்கை தீவின் குரூர காலத்தின் சாட்சிய ஆதாரங்களின் மீதும் அவர்கள் கவனத்தை திருப்பி இன்னொரு வரலாற்றின் பக்கங்களையும் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் சிங்கள மகாஜனதாவின் ஒரு வகிபாகம்தான் ஒரு காலத்தில் தாய்நாட்டை காத்துக்கொள்ளும் வீரையோ சூரியோ போர் வீரர்களாக சித்தரித்து Mullivaikal பேரவலங்காலம் வரை அவர்களை பெரும் போருக்கு உற்சாகப்படுத்தி தமிழர்கள் மீதான பெரு உதிரப்பலிக்கு உசுப்பேற்றலை செய்து கையாளல் செய்த அதே படைய கட்டமைப்பு உருவாக்கிய குரூர காலத்தின் எச்சங்கள் இப்போது செம்மணி போன்ற பகுதிகளில் மீட்கப்படுகின்றன. பல்லாயிரக்கணக்கான தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்ட Mullivaikal பேரவல காலத்தில் கிரிபத் எனப்படும் பாச்சோறு பொங்கி கொண்டாடிய சிங்கள மகாஜனதாவின் தரப்பும் இப்போது செம்மணி புதைகுழிகளுக்கு பின்னால் உள்ள குரூரங்களை அறிந்து கொள்ள ஆர்வப்பட வேண்டும். செம்மணியில் மீட்கப்படும் மனித எச்சங்களை பொறுத்தவரை இன்னமும் அவை கார்பன் டேட்டிங் எனப்படும் கதிரியக்க கரியமல காலக்கணிப்பு சோதனைகளுக்கு உள்ளாக்கப்படவும் இல்லை, DNA எனப்படும் மரபணு பரிசோதனைகளுக்கும் உள்ளாக்கப்படவில்லை. இப்போது செம்மணியில் எச்சங்களாக புதையுண்டு கிடப்பவர்களுக்கும் மீட்கப்பட்ட எச்சங்களுக்கு உரியவர்களுக்கும் என்ன நடந்தது என்பதும் இதுவரை அறியப்படவில்லை.
ஆனால் மீட்கப்படும் இந்த எச்சங்களை மேலோட்டமாக பார்க்கும் ஒருவருக்கு சில விடயங்கள் புரிந்து கொள்ளக்கூடும். பாடசாலை சிறார்கள் பயன்படுத்தும் புத்தகப்பை, சிறிய காலணிகள், சிறார்கள் விளையாடும் பொம்மைகள் ஆகியன ஆழமற்ற இடத்தில் புதைக்கப்பட்ட மாந்தர்களின் கதைகளை உலுக்கமாக கூறுகின்றன. ஒருவேளை இப்போது செம்மணியில் வெளிப்படும் இந்த குருத்தெலும்புக்குரியவர்கள் Mullivaikal பேரவல காலத்தில் கிரிபத் பொங்கியவர்களின் சொந்த பிள்ளைகளாக இருந்தால், டெர்மினேட்டர் கோட்டாபாயவின் பொருளாதார நாசகார ஆட்சி காலத்தில் எரிபொருளுக்கும் மின்சாரத்துக்கும் அரகலய போன்ற கிளர்ச்சியை செய்த அவர்களின் எதிர்வினை எவ்வாறு வந்திருக்கக்கூடும்? இப்போது சிங்கள மகாஜனதாவின் தரப்பிலிருந்து மனச்சாட்சியுள்ள சிலரின் பதிவுகள் சமூக வலைத்தளங்கள் ஊடாக நீதி கோரும் குரல்களாக வெளிப்பட தலைப்பட்டாலும், உலகமெங்கும் பல மாஸ் கிரேவ்ஸ் எனப்படும் பாரிய மனித புதைகுழிகள் இருந்தாலும், ஐக்கிய நாடுகள் சபையின் ஆதரவு பெற்ற போர்ன்மவுத் புரோட்டோகோல் எனப்படும் போர்ன்மவுத் நெறிமுறை விசாரணையுடன் செம்மணியில் புதிதாக அடையாளம் காணப்பட்ட இந்த புதைகுழி சொல்ல வரும் வரலாற்றின் குரூர கதைகளையும் அதற்கு பின்னால் உள்ள பொறுப்பானவர்களை நீதியின் முன்னால் கொண்டு வருவதற்குரிய நகர்வுகளையும் முன்னகர்த்த வேண்டும். இவ்வாறான புதைகுழிகளில் மாண்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை நீதியான விசாரணைகள் மற்றும் ஆய்வுகளில் வெளிப்படுத்தி அவற்றுக்கு பொறுப்பானவர்களை நீதியின் முன்னால் நிறுத்தப்படுவது ஒன்றுதான் அவ்வாறான துன்பியல் மாந்தர்களுக்கு ஆகக் குறைந்த நீதியை வழங்க தலைப்படும். இதற்கு மாறாக இவ்வாறான துன்பியல் கதைகள் குறித்த புதிய ஏஐ எனப்படும் செயற்கை நுண்ணறிவு நிழல் படங்களை சித்தரித்துக் கொள்வதோ அல்லது இவ்வாறானவர்கள் குறித்து சமூக வலைத்தளங்களில் முற்போக்கு சிங்களவர்கள் துக்கித்துக் கொள்வது அல்லது சமூக வலைத்தளங்களில் உணர்வு மய சிலாகிப்புகளை செய்வது ஒருபோதும் தீர்வாக முடியாது என்பதுதான் இப்போதைய நிலைமையாகும்.